Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கலைஞர் மகளிர் உரிமை உரிமைத்தொகை திட்டத்துக்கு போன மந்த் எல்லாருக்குமே வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிருந்தது. சில நபர்களுக்கு வந்து மணி ஆர்டர் மூலியமாக அமௌண்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இந்த மந்த் வந்து எல்லாருக்குமே வந்து பேங்க் அக்கௌண்ட்லேயே வந்து கிரெடிட் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மணி ஆர்டர் இல்லாமல் டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து அந்த தௌசண்ட் ருபீஸ் வந்து கிரெடிட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணால் மட்டும்தான் கண்டிப்பாக வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். இல்லைனா உங்களுக்கு மந்த்லி மந்த்லி மணி ஆர்டர் மூலியமாக தான் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ நம்ம சொல்ல போகிற இந்த ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே வந்து மந்த்லி மந்த்லி தௌசண்ட் ருபீஸ் அப்படிங்கிறது உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து ஆதார் சீடிங் அப்படிங்கிறத நம்ம வந்து எனபிள் பண்ணி ஆகணும். அது எப்படி பண்ணணும், ஏற்கனவே உங்கள் பேங்க்கில் வந்து ஆதார் சீடிங் அப்படிங்கிறது பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோ வந்து செக் பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்து பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. முதல்ல நீங்கள் வந்து உங்களுடைய அமௌண்ட் வந்து சாரி உங்களுடைய ஸ்கீமுக்கு வந்து இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணோம் அப்படின்னா உள்நுழைவு அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ஆதார் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டீங்கனாலே இந்த இடத்துல நீங்கள் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து அதை பற்றி ஒரு வீடியோ நம்ம வந்து போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க நீங்கள் அதை போயிட்டு பாருங்கள். முதல்ல அதுக்கான லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷன் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்த இடத்துல பொதுமக்கள் உள்நுழைவு அப்படிங்கிற ஆப்ஷனில் அப்ளிகேண்டோடைய ஆதார் கார்டு நம்பரை போட்டிங்கனாலே போதும். ஆதார் கார்டில் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட், அதாவது இந்த திட்டத்துக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தமிழில் வரும். அப்படி நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருக்கும்போது நீங்கள் இந்த இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்கில் நீங்கள் லிங்க் பண்ணியிருந்தீங்க, ஆதார் சீடிங் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பேங்க்லேயே வந்து கிரெடிட் ஆகும். சப்போஸ் நீங்கள் வந்து ஆதார் சீடிங் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மணி ஆர்டர் மூலியமாக வந்து சென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் மணி ஆர்டர் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு எல்லா நேரத்துலையும் நம்ம வந்து வீட்டில் இருக்க மாட்டோம். போஸ்ட் மூலியமாக நம்மளுக்கு வந்து மணி ஆர்டர் வந்து பண்ணுவாங்க அந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறத. இது வந்து எல்லா மாதமும் நம்மளுக்கு வந்து வர்றது வந்து அந்தளவுக்கு சாத்தியம் கிடையாது. எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் மணி ஆர்டர் அப்படிங்கிறது. பேங்க் அக்கௌண்ட் நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம வேறு வெளியூருக்கு போயிருந்தாலும் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிரும். அந்த கிரெடிட் ஆனதுக்கான மெசேஜ் அப்படிங்கிறது நம்ம மொபைல் நம்பருக்கு வந்துடும். சரிங்களா? இப்போது அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து நம்ம கிரெடிட் ஆக வைக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்ன விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்கள் மொபைலில் வந்து யூஐடிஐ வெப்சைட்குள்ளே வந்துக்கோங்க. அதாவது ஆதாருடைய அஃபீஷியல் வெப்சைட்டான உடைய வெப்சைட்குள்ளே வந்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா update demography and data status செக்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல லாகின் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கேட்கும். இந்த லாகின் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய twelve digit Aadhaar card number வந்து கொடுங்க. யாருடைய ஆதார் நம்பர் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கும்போது யார் வந்து அப்ளிகண்ட்டாக இருக்காங்களோ, இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு யார் வந்து அப்ளிகண்ட்டாக இருக்கீங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் இந்த இடத்துல போடுங்க. போட்டுட்டு இந்த கேப்சா அப்படியே பார்த்து இந்த இடத்துல வந்து டைப் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா ஆதாரில் நீங்கள் லிங்க் பண்ணி வச்சிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை பார்த்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிட்டு லாகின் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுங்க. ஓடிபிஎல்லாம் என்ட்ரு பண்ணி முடிச்சுட்டு லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல நம்ம எந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணி நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து ஏற்கனவே ஆதார் வந்து சீடிங் பண்ணியிருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல ஃபிஃப்த் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் கையில் வந்து இருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட் தான் வந்து இதில் வந்து லிங்க் ஆயிருக்கும். கிட்டத்தட்ட உங்கள் கையில் வந்து ஒரு ரெண்டு பேங்க் அக்கௌண்ட் தான் வச்சிருக்கீங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னா அந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒரு அக்கௌண்ட் கண்டிப்பாக வந்து சீடிங் வந்து பண்ணியிருப்பாங்க. அது நீங்கள் பண்ண தேவையில்லை. பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது வந்து ஆதார் கார்டு கேட்குறாங்க பார்த்தீங்களா? அப்படி ஆதார் கார்டு கேட்கும்போது அவங்க ஏதாச்சும் ஒரு பேங்க்கில் மட்டும்தான் ஆதார் வந்து சீடிங் பண்ண முடியும். சில நம்பர் வந்து கேட்குறீங்க, அப்புறம் ரெண்டு பேங்க்கில் வந்து நான் வந்து ஆதார் வந்து மெர்ச் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி பண்ணவே முடியாது. உங்ககிட்ட வந்து ஒரு பத்து பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் கையில் வச்சுருந்தீங்கனாலும் ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டை மட்டுமே நீங்கள் வந்து ஆதாரில் வந்து சீடிங் வந்து மேப்பிங் பண்ண முடியும். அது இப்போதைக்குன்னு பாருங்கள், இந்த பீப்புளுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆதார் நம்பர்னு போட்டு லாஸ்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. பேங்க் அக்கௌண்ட் நம்பர் அப்படி பேங்க் நேம்ங்கிற இடத்துல ஆக்சிஸ் பேங்க்னு சொல்லிட்டு இருக்குது. பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ்ல வந்து இந்த இடத்துல டிக் ஆக்டிவேட் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் கலரில் டிக் இருந்தால் மட்டும்தான் இந்த ஆக்சிஸ் பேங்க்கு உங்களுக்கு அமௌண்ட் அந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு எதுவுமே இல்லை, not seeding அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா உங்கள் கையில் எந்த பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ நீங்கள் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் எந்த பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் ஃபில் பண்ணீங்களோ அந்த பேங்க்குக்கு நேரடியாக போங்க. உங்கள் ஆதார் கார்டை ஜெராக்ஸ் ஒன்று கையில் எடுத்துகிட்டு போயிட்டு அதில் செல்ஃப் அட்டஸ்டட் ஒன்று வந்து போட்டுக்கோங்க. அந்த ஜெராக்ஸில் போட்டுட்டு அவங்க வந்து ஒரு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க, ஆதார் மேப்பிங் ஃபார்ம்னு சொல்லுவாங்க, அப்படின்னா ஆதார் சீடிங் ஃபார்ம்னு சொல்லுவாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி பேசிக்காக உங்கள் பேர் கேட்கும், உங்கள் அக்கௌண்ட் நம்பர் கேட்கும், இந்த டேட்டு கேட்கும். அதெல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்கனாலே போதும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுடைய ஆதார் சீடிங் அப்படிங்கிறத ஆன்லைனில் வந்து அப்டேட் ஆயிரும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து அவங்க நீங்கள் எந்த டிரான்சாக்ஷன் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து அப்டேட் ஆகிக்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் வந்து ஆதார் வந்து bank account to Aadhaar seeding நம்ம வந்து பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொசீஜரு. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய லாகின் பேஜை செக் பண்ணி பாருங்கள். ஆதார் வந்து சீடிங் என்னபிள் இருந்தால் மட்டும்தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான ஸ்கீமுக்கெல்லாம் அந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து வரவு வைக்கப்படும். எவ்ரி மந்த் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அது வந்து மணி ஆர்டர் இல்லாமல் டேரெக்டாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. இந்த மந்த் வந்து எந்த தேதியில் வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது அக்டோபர் பதினாலாம் தேதி வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணுறா வந்து கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வந்து சண்டே அப்படிங்கிறதுனால எல்லாருமே வந்து ஹாலிடே அப்படிங்கிறனால நம்ம அமௌண்ட் வந்து போடவும் முடியாது, எடுக்க முடியாது. மோஸ்ட்லி இவங்க வந்து நெஃப்ட் தான், அதாவது முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே செட் பண்ணி வச்சுருவாங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து நெஃப்ட்டில் வந்து இதில் தகுதி உள்ள நபர்களுக்கு வந்து டிரான்சாக்ஷன் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து செட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனியாலாம் கொடுத்துட்டு இருக்க மாட்டாங்க. ஒன் டைம் ஒரு கிளிக்கில் வந்து எல்லாருக்குமே வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மேப்பிங் பண்ணி வச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அக்டோபர் பதினாலாம் தேதி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணுங்கள். அப்படின்னா நார்மலாக எல்லாருக்குமே மெசேஜ் அப்படிங்கிறத எஸ்எம்எஸ் அலர்ட் உங்கள் பேங்க்கில் போயிட்டு நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒரு மாதத்துக்கே உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வந்து எஸ்எம்எஸ் அலர்ட்டாக உங்களுக்கு வந்து வாங்குவாங்க. அதுவும் உங்களோட பேங்க்கை பொறுத்து மாறும், சரிங்களா? ஸோ எஸ்எம்எஸ் அலர்ட் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு பேங்க் ஹோல்டரும் வந்து பார்த்தீங்கன்னா எனபிள் பண்ணிடலாம் வைக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எல்லா எவ்வளோ அமௌண்ட் வருது, எவ்வளோ அமௌண்ட்டு போகுது, என்னென்ன டிரான்சாக்ஷன் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக எஸ்எம்எஸ் அலர்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் வந்து எனபிள் பண்ணி வச்சா மட்டும்தான் அதை நீங்கள் வந்து உங்கள் ஃபோன் மூலியமாகவே ஆஃப்லைன் ஆன்லைன்லேனாலும் ஆஃப்லைனில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? ஸோ இப்போவே போயிட்டு பேங்க் ஒரு வேலையை நீங்கள் வந்து முடிச்சிருங்க. அதாவது மணி ஆர்டரில் வந்திருக்கக்கூடிய நபர்கள் பேங்க் நீங்கள் போயிட்டு ஆதார் சீடிங் அப்படிங்கிறது பண்ணுங்கள். எஸ்எம்எஸ் அலர்ட் நீங்கள் எனபிள் பண்ணாமல் வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்ம் இருக்குது. எஸ்எம்எல் எஸ்எம்எஸ் அலர்ட் வந்து எனபிள் பண்ணுறதுக்கான ஃபார்மையும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. உங்ககிட்ட நெட் பேங்கிங் இருக்குது அப்படின்னா நீங்கள் நெட் பேங்கிங்லேயே எஸ்எம்எஸ் அலர்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து எனபிள் பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை தெரியாத நபர்களுக்கு தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அனதர் வீடியோவில் மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அனதர் வீடியோவில் மீட் பண்ணுவோம் நண்பா. Thank you.